வாங்குறதுக்கு நம்மட செயல்பாடு எப்படி இருக்க முடியும்? இத்தனைக்கு யாரு எல்லாம் படிச்ச பிள்ளைகள், நல்ல நாகரிகமான குடும்பத்திலே ஏஎல் ஓஎல் வரைக்கும் படிச்சு யூனிவர்சிட்டி படிச்சு உலகம் என்றா என்ன குடும்பம் என்றா விளங்கின பிள்ளைகள் தான் மோட்டார் சைக்கிள் கையில கிடைச்ச உடனே இந்த மாதிரி மெஜிக்ல ஓடுற மாதிரி ஓடுறாங்க. ஆனா ஒரு பொம்பளைக்கு பிள்ளைக்கு பிள்ளைக்கு முன்னுக்கு கொஞ்சம் கலஸ் காட்டுறதுக்கு ஓடுறேன்னு சொல்லி நீங்க ஓடுறேன்டா கூட அந்த பொம்பளை பிள்ளை நிச்சயமா சத்தியமா உங்களை விரும்ப மாட்டார். ஏன் தெரியுமா விரும்ப மாட்டாள்? இந்த அற்ப ஐசில பிறண்டு ஓட போறான், இவனை போய் நாம கல்யாணம் முடிச்சு நல்லா வரிக்க போறோம்னு நினைப்பாள் அவள். ஒரு புத்தி உள்ள பொம்பளை அப்படித்தான் நினைப்பாள். அதால ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நீங்க கலஸ் காட்டிங்க விடுபட போறதில்லை. அதால சுத்த கவனமா நடந்து கொள்ளுங்க. மிக ஏசுற மாதிரி நான் பேசல, இந்த பேசுற ஸ்டைல இதுதான். அல்லாஹ்க்காக நீங்க கொஞ்சம் இதை ஏற்றுக்கொள்ளணும். ஏண்டா அந்நிய சமூகம் இன்றைக்கு நமக்கு சொல்லிருக்கு. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி யாரு? அந்நிய சமூகத்தை சேர்ந்தவர். அவரோட பார்வை எப்படி இருக்கு? முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டு சட்டங்களை மதிக்கிறல்ல, ஹெல்மெட் போட்டு போறல்ல, ஒழுக்கங்களை பின்பற்றுறல்ல என்று சொல்லப்படுகிறது. நாடரான பகிரங்கமா பேசப்படுகிறது. இப்ப வந்திருக்கிற அரசாங்கமும் சும்மா அரசாங்கம் கிடையாது. நல்லா கவனமா வச்சுக்கிங்க. உங்களோட வாப்பட செல்வாக்கெல்லாம் செல்லுபடியாகாது. சில நேரங்கள்ல எல்லா நேரத்தையும் உள்ளுக்கு போட்டுருவான். பதினாலு நாள் இருபத்தி நாலு உள்ளுக்கு போட்டு தான் வெளியே எடுப்பான். அங்க போய் ஒரே ரூமுக்குள்ள ஒன்றுக்கு போய் ஒரே ரூமுக்குள்ள கக்குச்சி போய் ஒரே ரூமுக்குள்ள சோறு திண்டு பார்த்து போட்டு வெளியே வந்தா தான் தெரியும், ஓ ரிமாண்ட்ன்றது எவ்வளவு ஆபத்தானது என்று. அதால் அந்த நிலைக்கு போகாம கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளணும். நம்முடைய சமூகத்துடைய பேரை பாதுகாக்கணும், நம்முடைய மார்க்கத்துடைய பாதுகாக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மளோட உம்மா அப்பா சந்தோஷமா வச்சிருக்கணும். நீங்க நினைக்காதீங்க உங்களோட உம்மா அப்பா மாதிரி உங்களுக்கு சைக்கிளை வாங்கி கொடுத்து விட்ட நிம்மதியா இருக்காங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. பிள்ளை வெளியிறங்கி போனோம்னா பதறி பதறி இருக்கா உம்மா. ஊட்ட வந்தா தான் உமாக்கு நிம்மதி, ஊட்ட புள்ள திரும்பி வந்தா தான் வாப்பாக்கு நிம்மதி. அப்படியே அசந்து போய் இருக்காங்க வாப்பா அம்மா மாதிரி. நீங்க வாங்கி தார ஏன் தெரியுமா வாங்கி தார கேட்டு உங்களோட தொல்லை தாங்க இயலாது, உங்களோட சண்டை பிடிக்க இயலாது, உங்களோட கீழ்வார் பண்ண அவமானம் கேவலம். வாப்பா அம்மானுக்கு சண்டை ஆமனு ஊர்ல கதைப்பாங்கன்றதுக்காக என்னென்றாலும் செஞ்சு தொலைஞ்சு போகட்டும் வாப்பா மார் வாங்கி கொடுக்காங்க சில வாப்பா மார். அதால கவனமா இருங்க சகோதரர்களே. மிச்சம் கெஞ்சலாக கேட்டுக்கிறேன். இந்த பள்ளிக்கு இருக்கக்கூடிய யாரும் உங்களோட பிள்ளைகளுக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க. அவன் அறிவுக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமா சொல்லி வாங்கி கொடுங்க. தேவையான நேரத்துல தேவையான முறையா ஓட சொல்லுங்க. சட்டத்திட்டங்களை பார்த்து மதிச்சு ஓட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வாங்கி கொடுக்காதீங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய வாலிபர்களை உங்களோட கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்க எவ்வளவு வேகமா போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் ஒரு இடத்துக்கு முந்தி போறீங்க. அது கொஞ்சம் பிந்தி போறதால ஒண்ணு வர போறது இல்லை. அதால புரிஞ்சு நடந்து வாழ்ந்த.